ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின் வைத்து போனார் என்று சொல்லி நாம பார்க்கிறோம். இன்னைக்கு நாம தேவனுடைய ஊழியக்காரர்களா இருக்கிறோம், ஊழியக்காரியா இருக்கிறோம். ஆண்டவர் நம்மளை ஒரு நோக்கத்துக்காக அழைத்திருக்கிறார். ஏன் ஆண்டவர் அழைத்தார் என்றால், எல்லாத்துக்கும் ஒவ்வொரு அழைப்பு உண்டு. வேத புத்தகத்தில் மொத்தம் 5 அழைப்புகள் இருக்கிறது. எல்லாத்துக்கும் ஒவ்வொரு அழைப்பு இருக்கிறது. ஆனா ஆண்டவர் நமக்கு சபைகளை கொடுத்திருக்கிறார், ஆத்துமாக்களை நம்முடைய தேவன் கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு தேவன் நம்மிடம் எதிர்பார்க்கிற ஒரு முக்கியமான ஒரு காரியம், நம்மிடம் எதிர்பார்க்கிற முக்கியமான ஒரு தன்மையை அவர் எதிர்பார்க்கிறார், ஒரு நோக்கத்தை அவர் எதிர்பார்க்கிறார். அது எந்த நோக்கம் என்றால், அந்த கடைசி வரியில சொல்லப்படுகிறது, உங்களுக்கு மாதிரியை பின் வைத்து போனார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நம்ம நிறைய நேரத்துல நம்முடைய விசுவாசிகளுக்கு நம்ம என்ன செய்வோம், பேசுவோம், மாதிரியா இரு, மாதிரியா இரு அப்படின்னு சொல்லி பேசுவோம். ஆனா இன்னைக்கு தேவன் நம்ம கிட்ட அதை முதலாவது எதிர்பார்க்கிறார். நான் எந்தெந்த காரியத்தில் மாதிரியா இருக்கணும், எந்தெந்த காரியத்தில் நான் மாற வேண்டும் என்று சொல்லி நம்முடைய தேவன் எதிர்பார்க்கிறார். நம்ம சபையில உற்சாகமா பேசுவோம், நீ இப்படி இருக்கணும் மக்கள்கிட்ட விசுவாசிட்ட பேசுவோம். ஆனா அந்த வார்த்தை நமக்கும் தேவன் சொல்லுகிறார், பேதுருவுக்கும் தேவன் பேசியிருக்கிறார். பேதுரு ஒரு பெரிய ஊழியக்காரர். தேவன் இயேசு அழைத்த பொழுது அவர் நிறைய அவருடைய குறைகள் காணப்பட்டது, நிறைய மாற்றங்கள் அவருடைய தேவைப்பட்டது. இயேசு கிறிஸ்து என்னைக்கு சிலுவையிலே அறையப்பட்டு பரலோகத்துக்கு போனாரோ அன்றைக்கு அவங்க கூடி ஜெபித்த பொழுது தேவனுடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட பிறகு அவங்க வாழ்க்கை நிறைய மாற்றங்களை தேவன் கொடுத்தார். ஆமென், அல்லேலூயா. அப்ப இன்னைக்கும் நம்ம வாழ்க்கையில அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை, அந்த நோக்கத்தை தேவன் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறவராய் காணப்படுகிறார். அங்க பேதுரு சொல்றாரு, ஒரு மாதிரியை நம்மகிட்ட எதிர்பார்க்கிறார். என்ன மாதிரி நம்ம கிட்ட வேணும் முதலாவது அப்படின்னா, நிறைய காரியம் இருக்கு மாதிரி குறித்து. நமக்கு முன்மாதிரி யாருன்னா இயேசு கிறிஸ்து தான். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. நமக்கு முன்மாதிரி யாரு? இயேசு கிறிஸ்து தான். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல பரலோகத்திலிருந்து பூமிக்கு இறங்கி வந்து குழந்தையாய் பிறந்து வளர்ந்து அப்புறம் என்ன பண்ணாரு? ஆலயத்துக்கு போனாரு. அங்க போய் வேத பாரகர்ட்ட எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்புறம் என்ன பண்ணாரு? 30 வருஷம் தாய் தகப்பனை கீழ்ப்படிந்து இருக்கிறாரு. அப்புறம் என்ன நடக்குது? 3.5 ஆண்டுகள் ஊழியத்தை வெற்றியா செய்து முடித்தார். ஆமென், அல்லேலூயா. அந்த 3.5 ஆண்டுகளும் அவர் வாழ்க்கை என்ன காணப்பட்டது தெரியுமா? அந்த 3.5 ஆண்டு காலமும் இயேசு கிட்ட காணப்பட்ட ஒரு தன்மை முன்மாதிரியை காண்பித்தார். எல்லாரும் முன்மாதிரியை காண்பித்தார். தன்னோடு இருந்த தாய் தகப்பனுடைய முன்மாதிரி காண்பித்தார். சகோதரனுடைய முன்மாதிரி காண்பித்தார். தன்னை பின்பற்றி வந்த ஜனங்கள்ட்ட முன்மாதிரி காண்பித்தார். சீசர்கள்ட்ட முன்மாதிரி காண்பித்தார். அப்போ இன்னைக்கு நம்மகிட்ட இயேசு எதிர்பார்க்கிறார். நம்ம தேவனால தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளா இருக்கிறோம். தேவனால தெரிந்து கொள்ளப்பட்ட ஊழியக்காரர்களை காணப்படுகிறோம். இன்னைக்கு இயேசுகிட்ட இருந்த அந்த தன்மை, அந்த குணங்கள், அந்த முன்மாதிரி இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில இருக்குதா இல்லையான்னு சொல்லி சற்றுமே ஆராய்ந்து பார்க்கிற பிள்ளையா நம்ம காணப்பட வேண்டும். ஆமென், அல்லேலூயா. சரி, அப்போ முதலாவது இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில என்ன முன்மாதிரி தேவன் எதிர்பார்க்கிறார் அப்படின்னா ஒரு வசனம் வாசிக்கலாம். மத்தேயு 11ஆம் அதிகாரத்தை நம்ம எடுத்துக்கொள்வோம். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கலாம்.
நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன்.
நான் சாந்தமும் மன தாழ்மையுமாய் இருக்கிறேன்,
என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு
என் நுகத்தை உங்கள் மேல ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள்.
என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும்.
ஆமென். அல்லேலூயா சொல்லுவோம். அல்லேலூயா. முதலாவது தேவன் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிற ஒரு காரியம் எது தெரியுமா? சாந்தமும் மனத்தாழ்மை. இது முன்மாதிரிக்கு ஒரு அடையாளமா இருக்கிறது. இது இயேசு கிறிஸ்து காணப்பட்டது. அதை நீங்க தொடர்ந்து வாசித்தீங்கன்னா அந்த 1 பேதுரு எடுத்துக்கொள்ளுங்களேன், அப்புறம் அங்க போகலாம். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 22 வாசிங்க. அவர் பாவம் செய்யவில்லை. வாசிங்க.
அவர் பாவம் செய்யவில்லை, அவருடைய வாயிலே வஞ்சனை காணப்படவும் இல்லை.
அவர் பாவம் செய்யவில்லை.
அவர்
வையப்படும் போது பதில் வையாமலும்,
வையப்படும் போது பதில் வையாமலும், பாடுபடும் போது பயமுறுத்தாமலும்.
பாடுபடும் போது பயமுறுத்தாமலும், நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு தம்மை ஒப்புவித்தார்.
ஆமென். நல்லா கவனிங்க. இதுல முன்மாதிரியை பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவ என்ன பண்ணாங்க? அவரை காட்டி கொடுத்தாங்க. யூதாஸ் காட்டி கொடுத்தான். அப்படி எல்லாம் ராணுவம் வந்து பிடிச்சிட்டு போறாங்க. பிடிச்சிட்டு போனவங்க என்ன நடக்காங்க? பிலாத்துட்டு போறாங்க, ஏரோதுட்டு போறாங்க. மாத்தி மாத்தி தீர்ப்பு நடக்குது. தீர்ப்பு அப்புறம் என்ன பண்றாங்க? அவரை அடிக்கிறாங்க. எல்லாம் தெரிஞ்ச ஒரு பகுதி தான்.
கண்ணை கட்டி குட்டுறாங்க, காரி துப்புறாங்க, அசிங்கமா பேசுறாங்க, எல்லாம் செய்யறாங்க. அவர் ஏதாவது பதில் பண்ணாரா? பதில் பேசினாரா? பதில் பேசினாரா? பதில் பேசல. பதில் பேசினா இன்னைக்கு இந்த உலகம் ரட்சிக்கப்பட்டிருக்காது. ஆமென், அல்லேலூயா. அவர் பதில் பேசவில்லை. இங்க சொல்லப்படுது, அவர் பாவம் செய்யவில்லை, அவர் வாயில வஞ்சனை காணப்படவில்லை, அவர் வையப்படும் போது பதில் வையாமலும், அவர் பாடுபடும் போது பயமுறுத்தாமலும், நியாயம் தீர்ப்பு செய்கிறவருக்கு தம்மை தாம் என்ன பண்ணாருமா? ஒப்புவித்தார் சொல்லப்படுகிறது. இன்னைக்கு ஆண்டவர் நம்மள்ட்ட எதிர்பார்க்கிறது தன்மை தான். முதலாவது இயேசு கிறிஸ்துடைய காணப்பட்டது என்ன தெரியுமா? சாந்தமும் மனத்தாழ்மையும் காணப்பட்டது. இன்னைக்கு தேவன் நம்ம கிட்ட ஏசப்பா எதிர்பார்க்கிற ஒரு காரியம், தேவன் நம்மள்ட்ட எதிர்பார்க்கிற என்ன தெரியுமா? சாந்தமும், சாந்தமும் சொல்லுங்க, சாந்தமும் மனத்தாழ்மையும். நான் எப்பவுமே எங்க சபையில ஒரு வசனத்தை வாசிக்க சொல்லுவேன், வாசித்தானே பிரசங்கம் பண்ணுவேன். அதை வாசிக்கலாமா? 1 பேதுரு சாரி யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் வாசிங்களேன்.
நாவானது
யாக்கோபு 1:22. அல்லாமலும்
அல்லாமலும் நீங்கள் உங்களை வஞ்சியாதபடிக்கு திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல,
உங்களை வஞ்சியாதபடிக்கு திருவசனத்தை கேட்கிறவாய் மாத்திரமல்ல.
அதின்படி செய்கிறவர்களாயும் இருங்கள்.
அங்க என்ன சொல்லப்படுது?
அதன்படி செய்கிறவர்களாய் செய்யணும்.
கேட்கணும், கேட்கணும், செய்யணும். நான் பிரசங்கம் ஆரம்பிக்க முன்னாடி எங்க மக்கள் ஏதாவது சொல்லிட்டு தான் பிரசங்கம் பண்ணுவேன். வாரம் வாரம் கேட்கிறோம், ஆனா என்ன செய்ய மாட்டேங்கிறோம்? செய்ய மாட்டேங்கிறோம்.
இந்த பிரசங்கம் பண்ணி ஒரு குடும்பமே ஓடி போச்சு. என்ன சபைக்கு லாபம் இல்லை.
கவனிப்போம். நம்மெல்லாம் எல்லாரும் அன்புள்ளவர்கள். ஆமென், அல்லேலூயா. நம்ம கேட்கிறோம், ஆனா என்ன செய்யணும்? செய்யணும். இயேசு இன்னைக்கு நம்ம எதிர்பார்க்கிறது அதுதான். இன்னைக்கு ஏன் சபை வளராது தெரியுமா? எதுக்கு இன்னைக்கு நம்ம ஜெபம் பண்ணணும்? இன்னைக்கு கரூர் மாவட்டத்துக்காக நம்ம ஜெபம் பண்ணணுமே. எதுக்கு இன்னைக்கு ஊழியக்காரர்ல ஒற்றுமை இல்லை தெரியுமா? ஒரு முன்மாதிரி எங்க வாழ்க்கையில என்ன இல்ல, காணப்படல. உண்மையான அந்த இயேசுவின் அன்பை அவங்க ருசி பார்த்திருப்பாங்கன்னா, அந்த இயேசுனுடைய மரணத்தை ருசி பார்த்திருப்பாங்கன்னா, ஒரு அன்பை ருசி பார்த்திருப்பாங்கன்னா, இன்னைக்கு இந்த கரூர் மாவட்டம் ரட்சிக்கப்பட்டிருக்கும்.
ஆமென்.
ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆமென்.
எங்கேயுமே என்ன இல்ல, ஒரு ஜெபம் பண்ணி ஒற்றுமை இல்ல, ஐக்கியம் இல்ல, எல்லா பக்கம் பிளவு இருக்கு. காரணம் என்ன? அவங்க இயேசுவின் ருசி பார்க்கவில்லை.
அவங்களுக்கு அன்பு
இயேசுவை ருசி பார்த்திருப்பாங்கன்னா இன்னைக்கு எல்லாம் அந்த கரூர் மாவட்டம் போல எப்படி இருந்திருக்கும்?
பெரிதா.
சபை வளர்ந்திருக்கும், ஆத்துமாக்கள் சபைக்குள்ள வந்திருப்பாங்க, ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க, நிறைய சபைகள் பெருகி இருக்கும். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு ஊழியரை நான் முன் வச்சு பேச விரும்புறேன். ஆரம்ப காலத்துல அந்த ஊழியர் நல்ல ஊழியம் செஞ்சாராம்.
அவர் நிறைய அடிபட்டு கிராமத்துல அடிபட்டாரு. அடிபட்டு ஊழியம் வளர்ந்துச்சு, சபை கட்டினாரு, பெரிய பெரிய பணம் கொடுத்து நிறைய சபையில கட்டி முடிச்சாரு. ஆத்துமக்கள் நிறைய வந்தாங்க. ஆனா அவங்க விசுவாசிகள் சொன்ன ஒரு காரியம் நல்லா கவனிங்க. ஊழியக்காரர் முன்மதியில் சொல்றாரு. அவர் சொன்னாரு, Pastor ஐயா, அங்க ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, நீங்க ஜெபிக்கிறதுக்கு வாங்கன்னு சொல்லி அவர் கூப்பிட்டாராமா. அப்போ அந்த ஊழியக்காரர் சொன்னாராம், பிறந்த குழந்தை 6 மாச குழந்தை, அவர் கூப்பிடுறாரு, கூப்பிடுறாங்க. அப்போ அந்த ஊழியக்காரர் சொன்னாராம், ஆண்டவர் என்கிட்ட பேசட்டும் அப்புறம் வர்றேன் அப்படிங்கிறார்.
வந்து
ஆண்டவரும் பேசட்டும் அப்படிங்கிறாராமா.
பேச.
அவர் சொல்லி எங்கிட்ட ரொம்ப வருத்தப்பட்டார். அந்த விசுவாசி ரொம்ப ஃபீல் பண்ணார். அப்ப நான் யோசித்தேன், ஆரம்ப காலத்துல தேவனுக்காய் ஓடினவர், ஆரம்ப காலத்துல தேவனுக்காய் அடி வாங்கினவர், ஆரம்ப காலத்துல ரத்தம் சிந்தினவர், அடிச்சு போட்டு போயிட்டாங்க, ரத்தம் சிந்தாரமா. இன்னைக்கு அந்த கிராமம் ரட்சிக்கப்பட்டிருக்கு அவர் மூலமா. ஆனா இப்ப என்னாச்சு தெரியுமா? எல்லாத்தையும் மறந்து இப்ப அவங்களுடைய பிள்ளைங்க நல்ல பெரிய லெவலுக்கு படிக்க போயிட்டாங்க. அதெல்லாம் மறந்துச்சு இப்போ டோக்கன் முறைப்படி சர்ச்சைக்கு வாங்கன்னு சொல்றாரம்மா. டோக்கன் கொடுத்து 50 பேர் தான் வரணும், அதுக்கு மேல சபைக்கு வரக்கூடாது. காரணம் என்ன? அவர் சொல்லி எங்கள்கிட்ட வருத்தப்பட்டது என்ன தெரியுமா? அவர் சொல்றாரு, Pastor எங்க ஊழியக்காரர்கிட்ட ஒரு முன்மாதிரி இல்லை அப்படிங்கிறார். ஆமென், அல்லேலூயா. இன்னைக்கு நம்மளை பார்த்து தான் விசுவாசிகள் என்ன செய்யணும்? மனம் திரும்ப வேண்டும். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. இப்ப எதுல நம்முடைய காரியங்களை அவங்க பாக்குறாங்க. இன்னைக்கு எங்க Pastor எப்படி இருக்கிறாரு, அவர் என்ன பண்றாரு, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு, எங்க போறாரு. ஆனா பாக்குறது நம்ம நினைக்கலாம், என்னை யாரும் பார்க்கல நினைக்கலாம், ஆனா ஆயிரங்கள் என்ன பார்த்து கொண்டிருக்கிறார். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அப்ப இன்னைக்கு தேவன் என்கிட்ட எதிர்பார்க்கிறது என்ன? என்கிட்டயும் அதை எதிர்பார்க்கிறாரு, உங்கள்கிட்டயும் என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, முதலாவது நீங்க சாந்தத்தில் முன்மாதிரியா காணப்படணும், மனத்தாழ்மையில முன்மாதிரியா காணப்படணும். ஒரு வசனம் வாசிக்கலாமா? மீகா 6:8 வாசிங்களேன். அங்க சொல்லப்படுது, அங்க தேவன் நம்மள என்ன விரும்புறா பாருங்களேன். வாசிங்க, மீகா 6:8 வாசிங்க சீக்கிரமாக. மீகா 6:8 வாசிப்போம்.
மனுஷனே, நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார்.
மனுஷனே, நன்மை இன்னதென்று உனக்கு அவர் அறிவித்திருக்கிறார்.
நியாயம் செய்து
நியாயம் செய்து
இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல்
இரக்கத்தை சிநேகித்து, நல்லா கவனிங்க, உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையா நடப்பதை அல்லாமல்
வேறே என்னத்தை உன்னிடத்தில் கேட்கிறார்.
வேற என்னத்தை நம்மகிட்ட கேட்கிறாரு? ஒண்ணும் கேட்கல அவரு. உன் சபை கூட கேட்டாரா? ஆத்மா கூட கேட்டாரா? சொத்தை எதுவும் கேட்கல மாட்டா அவரு. தேவன் நம்மள்ட்ட எதிர்பார்க்கிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? எனக்கு முன்பாக நீ எப்படி நட? மனத்தாழ்மை நட. ஆமென், அல்லேலூயா. அப்புறம் யோசிக்கணும், நான் எந்தெந்த காரியத்தில் இன்னும் முன்மாதிரி இல்லாம இருக்கிறேனோ அது நானும் மாறணும், நீங்களும் நீங்க என்ன செய்யணும்? மாற வேண்டும். இயேசு முன்மாதிரியா ஜீவித்தார். 3.5 ஆண்டுகளும் முன்மாதிரியா ஜீவித்தார். அவருடைய ஊழியங்கள் சகல பட்டணத்துக்கு சென்றது. கீர்த்தி புகழுமா போச்சு வசனம் சொல்லுது. இன்னைக்கு நம்முடைய ஊழியங்கள் நம்மளை வைத்து தான் மக்கள் என்ன செய்றாங்க? நம்மளை பார்த்து என்ன செய்றாங்க? பின்பற்றுறாங்க. நம்ம சொல்றத மக்கள் கேட்கிறாங்க, நம்ம போதிக்கிறத மக்கள் கேட்கிறாங்க. ஆனா கேட்கறது மாத்திரமல்ல, இன்னைக்கு நான் யாரை நான் பின்பற்றுகிறேன்? ஆமென், அல்லேலூயா. ஒவ்வொரு நாட்களும் நான் வேதத்தை வாசிக்கிறேன், ஜெபிக்கிறேன், எல்லா காரியமும் செய்கிறேன். ஆனா இந்த வேதத்தின்படி நான் இன்னைக்கு நடக்கிறேனா என்று சொல்லி நம்ம என்ன செய்யணுமா? யோசிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். நிறைய நம்ம போதிக்கிறோம், சபைகள்ல வேத பாடம் நடத்துறோம், வார வாரம் ஆராதனை நடத்துறோம், செய்தி கொடுக்கிறோம். ஆனாலும் தேவன் எங்கிட்டையும் உங்ககிட்ட எதிர்பார்க்கிறது மனத்தாழ்மை எதிர்பார்க்கிறார். வசனம் சொல்லுது, ஒரு வசனம் வாசிக்கலாமா? அதுல யாக்கோபுல ஒரு வசனம் வாசிக்கலாம். அங்க எடுத்து வாசிப்போம். யாக்கோபு புஸ்தகம். அவர் நம்மகிட்ட எதை எதிர்பார்க்க பாருங்களேன். யாக்கோபு 4:6 வாசிங்க.
அவர் அதிகமான கிருபையை அளிக்கிறார்.
அவர் அதிகமான கிருபையை அளிக்கிறாரே, ஆதலால்
ஆதலால் தேவன் பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார்,
தேவன் பெருமை உள்ளவர்களுக்கு ஏற்று நிற்கிறார்.
கிருபை தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று சொல்லி இருக்கிறது.
ஆமென். நல்லா கவனிங்க. ஆண்டவருக்கு பிடிக்காத ஒண்ணு தெரியுமா? பெருமை. என்ன பிடிக்காது? பெருமை. என்கிட்ட பெருமை இருந்ததுன்னா என் சபை வளருமா? வளராது. இப்ப என்கிட்ட தாழ்மை இருந்ததுன்னா என் சபை என்ன செய்யும்?
பெருமையா வரும்.
வரும். நிறைய வளரும், நிறைய மக்கள் வருவாங்க. ஆமென் சொல்லுங்க, ஹல்லேலூயா. நிறைய மக்கள் என்ன தேடி வருவாங்க. நாங்க ஜெபித்தாலே போதும், மக்கள் என்ன தேடி வருவாங்க? சபையை தேடி வருவாங்க. ஆமென், ஹல்லேலூயா. இயேசு ஜெபித்தார், மக்கள் தேடி வந்தாங்க. அவர் முன்னாடி போறாரு, இயேசு பின்னாடி மக்கள் போறாங்க, கடந்து போறாங்க. காரணம் தெரியுமா? அவருடைய தாழ்மை காணப்பட்டது, ஜெபம் அதிகமாய் காணப்பட்டது. இன்னைக்கும் எனக்கும் உங்களுக்கும் காணப்பட வேண்டிய முதலாவது ஒரு தன்மை, முதலாவது ஒரு காரியம் என்ன தெரியுமா? தேவனுக்கு முன்பாக நான் தாழ்மையா இருக்க வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. என்ன தாழ்மை? மனத்தாழ்மை. இங்க இருந்து வரணும் தாழ்மை, இங்க இருந்து வரணும், இங்க இருந்து தாழ்மை வர வேண்டும். சொல்லும் அடியே, யார் சொன்னது? சாமி சொன்னார். சொல்லும் அடியே கேட்கிறேன். நீங்க சொல்லுங்க ஆண்டவரை, கேட்கிற ஆண்டவரை. அப்படிப்பட்ட எண்ணத்தோட நீங்களும் நானும் ஊழியம் செய்தால் நம்ம சபை யார் அடிக்க முடியாது. ஆமென், அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. இந்த கரூர் மாவட்டத்தில் நாம இத்தனை பேர் இருக்கிறோம், இத்தனை பேர் நம்ம ஒற்றுமையா உட்கார்ந்து இருக்கிறோம், ஜெபிக்கிறோம், தினந்தோறும் ஜெபிக்கிறோம், ஊழியத்துக்காக ஜெபிக்கிறோம், ஆத்மாக்காக ஜெபிக்கிறோம். ஆனா ஜெபிக்கிற ஜெபம் வீணாய் போக கூடாது. ஜெபிக்கிற ஜெபம் உனக்கு என்ன கொண்டு வர வேண்டும்? பலனை கொண்டு வர வேண்டும். ஆமென். அதாவது இங்க நான் ஜெபிக்கிறேன், ஜெபம் எங்க போகுதுங்க? பரலோகத்துக்கு போகுது. இப்ப விதைய விதைக்கிறேன், விதைய விதைச்சதுக்கு என்ன வேணும்? தண்ணி வேணும், வெப்பம் வேணும். அப்ப தண்ணி இல்லாம அந்த விதை வளருமா? வளராது. அப்போ மழை பெஞ்சாதான் அது ஆசீர்வாதம். அதே போலதான் நான் ஜெபிக்கிறேன், அந்த ஜெபம் அந்த வசனம் வெறுமையா போகாது. நான் எந்த நோக்கத்துக்காக நான் ஜெபித்தேனோ அந்த நோக்கத்தை தேவன் கையில கொண்டு வருவான். ஆமென், அல்லேலூயா. வசனம் வெறுமையா திரும்பாதுன்னு சொல்லப்படுகிறது. அப்படின்னா ஆண்டவர் நீங்க இந்த என்கிட்ட எதிர்பார்க்கும் முதல் காரியம் இயேசு கிறிஸ்து காணப்பட்ட அந்த முன்மாதிரியான ஜீவியம், தாழ்மையான ஜீவத்தை தேவன் எதிர்பார்க்கிறார். அப்ப இங்க பவுல் சொல்றாரு, நான் கிறிஸ்துவை பின்பற்றுவது போல நீங்க என்ன செய்யுங்க? பின்பற்றுங்க. அது எதுக்கு அடையாளம் சொல்லப்படுதுன்னா முன்மாதிரிக்கு அடையாளம் சொல்லப்படுகிறது. அப்போ இன்னைக்கு நான் என் விசுவாசிங்க நான் என்ன பாக்குறாங்க, அப்ப நான் எப்படி நடக்கிறேன், நான் எப்படி பேசுறேன், நான் எப்படி சாந்தமா இருக்கிறேனா, தாழ்மையா இருக்கிறேனா, ஒவ்வொரு காரியத்தையும் சின்னவங்க கொண்டு பெரியவங்க என்ன செய்யறாங்க, பார்க்கிறதாக காணப்படுறாங்க. இன்னைக்கு நம்மள்ட்ட ஆண்டு எதிர்பார்க்கணும் தெரியுமா? தாழ்மையை எதிர்பார்க்க. இரண்டாவது ஒரு காரியத்தை நம்ம பார்த்து முடிக்கலாம். ரெண்டாவது ஒரு காரியத்தை வாசிக்கலாம். 1 தீமோத்தேயு எடுத்துக்கொள்வோமே, அங்க ஒரு முக்கியமான ஒரு காரியம் இருக்கு. 1 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் வசனம் 12 வாசிங்களேன். அது மட்டும் வாசிப்பு ஜெபிக்கலாம். 4:12 வாசிப்போம்.
உன் இளமையை குறித்து
உன் இளமையை குறித்து
ஒருவனும் உன்னை அசட்டை பண்ணாதபடிக்கு
ஒருவரும் உன்னை அசட்டை பண்ணாதபடிக்கு நீ வார்த்தையிலும் நடக்கையிலும் அன்பிலும் ஆவியிலும் விசுவாசத்திலும் கற்பிலும்.
நீ வார்த்தையிலும் நடக்கையிலும் அன்பிலும் ஆவியிலும் விசுவாசத்திலும் கற்பிலும் விசுவாசிகளுக்கு மாதிரியாயிரு.
ஆமென், அல்லேலூயா. எத்தனை சொல்லி பாருங்களேன். ஃபர்ஸ்ட் வார்த்தையில, அப்புறம் நடக்கையில, அப்புறம் அன்புல, ஆவியில, விசுவாசத்துல, கற்புல. எத்தனை காரியம் வருது? மொத்தம் 6 காரியம் வருதா? இந்த 6 காரியத்தை கொடுக்கணுமா? யாருக்கு? விசுவாசிகளுக்கு முன்மாதிரியா இருக்க வேண்டும். ஆமென், அல்லேலூயா. சொல்லுங்க அல்லேலூயா. இயேசுக்கு அப்புறம் நம்மளதான் நம்புறாங்க. நான் யாரு? நான் இயேசுடைய ஊழியக்காரன். என்ன பார்த்துதான் விசுவாசிங்க நடக்கணும், என்ன பார்த்துதான் அவங்க பேசணும், என்ன பார்த்துதான் அவங்க ஜெபிக்கணும், என்ன பார்த்துதான் விசுவாசத்தை வளரணும், என்ன பார்த்துதான் எல்லா காரியங்களையும் என்ன செய்யணுமா? செய்ய வேண்டும். ஆமென், அல்லேலூயா. அன்னைக்கு பவுல் சொல்றாரு, தீமோத்தேயுக்கு சொல்றாரு, எப்பா தீமோத்தேயுவே, நீ இளமை, நீ வாலிப பையன்பா, நீ சபையில வாலிப பையனா இருக்கிற, நீ எப்படி இரு, கவனமாயிரு அப்படி சொல்ல பாருங்களேன். நீ உன் இளமையை குறித்து ஒருவனும் உன்னை அசட்டை பண்ணக்கூடாது. நம்மளும் இளமை தான் இருக்கிறோம், நானும் இளமை தான் இருக்கிறேன். ஐயா ஏதோ வயசாயிருச்சு, ஆனா அவர் இளமை தான், கிறிஸ்துக்குள்ள இளமை இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க, ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. பார்க்கிறதுக்கு இளமை வயசா இருக்கிறார், கிறிஸ்துக்குள்ள எப்படி இருக்கிறார்? அவரு இளமையா இருக்கிறாரு. ஆண்டவர் எல்லாத்துக்கும் சொல்றாரு, உன்னுடைய இளமையை யார் என்ன செய்யக்கூடாது? அசட்டை பண்ணக்கூடாது, குற்றம் சாட்டக்கூடாது உன்னைய. அப்ப எதில் நம்ம கரெக்டா இருக்கணுமா? உன் வார்த்தையில நம்ம பேசுகிற காரியத்துல, அது பிரசங்கமா இருக்கட்டும், எந்த காரியம் எங்கிருந்தா பேசினாலும் சரி, வார்த்தைகள் சுருக்கமா இருக்க வேண்டும். ஆமென், அல்லேலூயா. வசனம் எங்க இருக்கு? வார்த்தைகள் பிரசங்கில இருக்குது. பிரசங்கில வாசிக்கிறோம். வார்த்தைகள் எப்படி இருக்கணுமா? சுருக்கமா இருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்ப நான் என்ன காரியம் நான் பேசினாலும் என் பக்கத்துல யாரும் நிற்கிறா? இயேசு நிற்கிறார், தூதன் நிற்கிறார். ஆமென், அல்லேலூயா. அப்ப நான் யோசித்து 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 ஒவ்வொரு காரியங்களையும் சின்ன செய்கிற ஊழியக்காரர்களாய் காணப்பட வேண்டும். ஆமென், அல்லேலூயா. இரண்டாவது, நடக்கையில, அன்புல, இது பெரிய பிரசங்கம், நான் சாட்டா முடிக்கிறேன், சரியா? அது ஆவியில, விசுவாசத்துல, கற்புல, அது மாத்திரமல்ல, நான் வருமளவும் வாசிக்கிறதிலும், அந்த வசனம் வாசிங்க, வசனம் வாசிங்க.
நான் வருமளவும் வாசிக்கிறதிலும் புத்தி சொல்லுகிறதிலும் உபதேசிக்கிறதிலும் ஜாக்கிரதையாயிரு.
ம் ம் என்ன செய்யணுமா? ஜாக்கிரதையா இருக்கணும். ஜாக்கிரதையா இருக்கணும். யாருக்கு முன்னாடி ஜாக்கிரதையா இருக்கணும்? விசுவாசிகளுக்கு முன்னாடி. ஆமென், அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. நான் மேய்ப்பன், நான் மேய்ப்பன். அந்த மேய்ப்பனை பார்த்தா ஆட்டு ஆடு செய்யும் முன்னாடி வரும். நான் சொன்ன உட்காரணும் உட்காரணும், அங்க போகணும் அங்க போகணும், இங்க வான்னு செஞ்ச வரணும். அப்ப நான் என்ன சொல்றேனோ அதை செய்யணும். அப்போ நான் சொல்றேன் என்ன செய்யணும்? அப்ப ஆண்டவர் எனக்கு என்ன எதிர்பார்க்கிறேன்னா, உன் விசுவாசி உன் சொல்ல கேட்கணும்னு ஆசைப்படுறல, நீ முதலாவது என் வார்த்தைக்கு என்ன செய்ய, செவி கொடு, கீழ்ப்படி அப்படி. அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. இப்ப எங்க சபை இருக்கு, எங்க சபை நான் பெற்றெடுத்த பிள்ளைங்க கம்மியா தான் இருக்கிறாங்க. 5 வருஷம் அந்த ஐயாவுக்கு தெரியும், 5 வருஷம் ஆச்சு அந்த சபைக்கு போய். இப்பதான் கொஞ்சம் மனம் திரும்பி இருக்கிறாங்க. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. கிட்டத்தட்ட மனம் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, எந்த சொன்னாலும் கீழ்ப்படிய மாட்டாங்க. ஆனா இப்ப பாருங்களேன், இப்ப நாம் பிரசங்கத்துல வந்து நிறைய என்ன உள்ளது, இப்போ ஆசீர்வாதம் பிளஸ் எச்சரிப்பு. ஆசீர்வாதம், உனக்கு ஆசீர்வாதம் வேணும்னா எச்சரிப்பு வச்சுக்க, அது சொல்லி சொல்லிதான் இப்ப என்ன செய்றேன், மக்களை வளர்த்து வந்து கொண்டு. அல்லேலூயா. நான் அந்த இடத்தை விட்டு போனாலும் நாளைக்கு வர்ற ஊழியக்காரங்க என்ன செய்யணும்? கஷ்டப்படக்கூடாது. என்ன செய்யக்கூடாது? கஷ்டப்படக்கூடாது. நான் 5 வருஷம் கஷ்டப்பட்டுட்டேன். ஆனா இது மாதிரி என்ன செய்யக்கூடாது, மக்கள் என்ன செய்ய வராங்க வந்து கஷ்டப்படக்கூடாது. அப்போ இது காரணம் என்ன தெரியுமா? ஜெபம். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. ஜெபம் தான் ஊழியத்தை ஜெயமாக மாற்றும். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மூளையால் முடியாது முழங்கால முடியும். மூளையில செஞ்சு செஞ்சு பார்த்தோம் முடியல, முழங்கால முடக்கணும், கர்த்தர் கிரியை செய்வோம். ஆமென், நம்மளும் நீங்க நானும் நீங்களும் செய்ய வேண்டியது அடுத்த காரியம் ஆண்டவர் நம்மளை எதிர்பார்க்கிறாரு. ரெண்டாவது ஒரு மாதிரி என்ன மாதிரி? வார்த்தையில மாதிரியா இருக்கணும், நடக்கையில மாதிரியா இருக்கணும், அன்புல. அப்ப அன்புனா என்ன அர்த்தம்? எல்லாத்துட்டையும் ஒரே மாதிரி பேசணும். எல்லாம் ஊழியக்காரங்கிட்டையும் எல்லாம் விசுவாசம் செய்யணும், ஒரே மாதிரி பேசணும். இயேசு அப்படிதான் பண்ணார். இயேசு பாவிகளையும் நேசித்தார், அவன் புறம்பே தள்ளல, எல்லாத்தையும் அன்பா நேசித்து தன் கூடயே வைத்துக் கொண்டார். ஆமென், அல்லேலூயா. இயேசு இன்னைக்கு நம்ம எதிர்பார்க்கணும் தெரியுமா? ஆண்டவரே, நம்ம ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரே, ஒருவேளை நாங்களும் இந்த முன்மாதிரியில குறைவா இருந்தா என்ன செய்யுங்க? எங்களை என்ன செய்யுங்க? புதுப்பிங்க. என்ன செய்யுங்க? புதுப்பிங்க. அந்த கிருபையை தாங்கன்னு கேட்போம். அந்த கர்த்தர் அந்த வார்த்தை கொண்டு உங்களுக்கு ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.